எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பாக்ஸ் வந்து பெருசாக எங்கள் ரெண்டு பேர் கையில் நிற்குதுன்னு பார்க்குறீங்களா? நம்மளுடைய ஸ்டவ் பார்த்துருப்பீங்க நீங்கள். ரொம்ப நாளாகவே ஒரு மாதிரி சவுண்டு வரும். அப்புறம் வந்து கீழே வந்து பர்னர் கீழே வந்து ஃபுல்லாக வந்து வெளியே வந்துடும் கேஸு. அதுவும் வந்து ரொம்ப நாளாக ஆச்சுங்களா வாங்கி, ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு. சரி, அதுலேயே எந்த இதுவும் பார்த்து இல்லாமல் இவ்வளோ நாள் அப்படியே ஓட்டிட்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் மக்கப் பண்ணுச்சா. சரி, எனக்கும் கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம் வைக்கணும், சீக்கிரம் சமைக்கணும்னா அந்த ஸ்டவ்வில் வந்து லேட் ஆகுது, ரொம்ப சின்ன சின்ன பாத்திரம். அதனால் கொஞ்சம் பெருசாக வாங்கி கொடுறா வாங்கி கொடுறான்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு மூணு வருஷமாக கேட்குறேன். அதாவது இந்த லூலு மால் என்றைக்கு ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கிலேருந்து கேட்குறேங்க அந்த ஸ்டவ் நான். ஏன்னா அங்கே நிறைய அடங்கி வச்சுருப்பாங்க, சூப்பராக நிறைய டிசைன் எல்லாம். சரி, அங்கே போகிறப்பெல்லாம் கேட்குறேன். அது வந்து நேற்று வந்து திடீர்னு வந்து லூலு மாலுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி போகலாம்டா அப்படின்னு அங்கே போயிட்டு முடிவு எடுத்து டக்குன்னு வாங்கினது தான் இந்த கேஸ் ஸ்டவ். இப்போ வந்து இது நாங்கள் என்ன மாடல் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சமையல் கட்டில் ரொம்ப நேரம் இருக்கிறோம்ல, அதனால் நமக்கு என்ன பிடிச்சதோ அந்த மாதிரி பொருள் பாத்திரமோ ஸ்டவ்வோ இருந்தால் தான் நமக்கு சந்தோஷமாக சமைக்க முடியும். அது வந்து இந்த ஸ்டவ் வாங்குறதுனால எனக்கு ரொம்ப குஷி. இனிமேல் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக பெரிய பெரிய பாத்திரம் கூட நான் வீட்டிலேயே சமைச்சிடலாம், ஹோட்டலெல்லாம் வாங்காமல் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட பெருசாக வச்சு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு கிலோ எல்லாம் வெடிக்கிற மாதிரி குக்கர் இல்லைடா,
இது லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்கு.
பெருசாக வாங்கிட்டோம். ஆ இடம் பத்துமான்னு தெரில.
ஓ, இது எக்ஸ்ட்ரா, இது கட் பண்ணுங்க, இது கட் பண்ணுங்க. ம்
கடையில் வந்து இதுக்கு ஷாம்பிளுக்கு வச்சாங்கல்ல, அதுவே நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் இருக்கும்.
இது பாரு, பாக்ஸில் இருக்கிறது பழசாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த கயிறு கழட்டி விடுங்க. இந்தாங்க, ரிப்பன் ஓப்பன் பண்ணுங்க.
ரிப்பன்
கட் பண்ணி பண்ணி ஓப்பன் பண்ணிட்டேன்.
இங்கே பாடுறா
ரிப்பன்
இழுத்து விடுங்க. காட்டுங்க.
Warranty card.
ஆமாம்,
நாங்கள் பார்க்கவே இல்லை, இது உள்ளே இருக்குன்னு நினச்சிருந்தோம்.
செஃப் தாம் இருக்கார்.
ம்
எக்ஸ்ட்ரா மூணு மாதத்துக்கு அது அந்த கூப்பன். போமா, ரிப்பன் அப்பாவே ஓப்பன் பண்ணிட்டேன்.
ரெண்டு பேருமே ஓப்பன் பண்ணிட்டோம்.
சூப்பர். மூணு பர்னர் மா. இது கொஞ்சம் பெரிய பர்னர் சைஸ்மா, ஜம்போ ஜம்போ சைஸு.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது இதுவும் இது மட்டும் தான் இருக்கும் சின்னது. ஆ
இது இது வந்து ஸ்மாலு, இது மீடியம். ஆக்சுவலாக இது ரெண்டு தான் இருக்கும் நம்மக்கிட்ட.
ஆமாம், அது பெருசு.
இப்போ ஜம்போன்னு சொல்லிட்டு இது ரெண்டு.
ம்
இது வந்து நாப் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு இல்லைம்மா, அப்புறம் இங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
ரெண்டுத்தில் எது வாங்க, ஆனால் இந்த மாடலுக்கு மேலே தான்மா வந்தது. அது இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி மாடலுக்கு மேலே தான் இருந்துச்சு.
ம் ம் ஸ்டாண்டு பாரு.
நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் இது ஹீட்டெல்லாம் உரைக்குதா என்ன.
சரி, அது தெரியல.
இது எங்களுக்கு பிடிச்சதுக்கு மெயின் காரணமே எதுமா, நான் கீழே இந்த பாட்டம் பார்க்கும்போது தான்.
ம்
இதை அதையும் காமிச்சிடுவோம், எடுத்து வைப்பதை. எனக்கு இந்த ஸ்டாண்ட் ரொம்ப சிம்பிளாக இருந்தது.
ம்
அதே மாதிரி இதோட சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக, ரொம்ப பார்த்தாலே தெரியுதேம்மா.
ஆமாம்.
நல்லா வால்வெல்லாம் நல்லா இருந்துச்சு. நாப் ஓப்பன் பண்ணும்போது தனித்தனி செப்பரேட்டாக கொடுத்து ஒரே ஒரு சிங்கிள் இதுலேருந்து தான் வந்தது. பிளாஸ்டிக் தான் சொல்லி போட்டு இருந்துச்சு இது.
ஸ்டாண்ட் நல்லா இருக்குது.
ஆமாம், இது பிளாஸ்டிக் தான். ஆனால் நல்லா இரு ஆனால் நல் நல்லா இருந்தது, ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு.
இந்த ஃபைபர் பிளாஸ்டிக் இது மெல்ட் ஆகாது ஹீட் ஆனால்.
இது கவுண்டர் டாப்லேயும் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க அவங்க. ஸ்டாண்ட் மே மேலே டா இதில் வச்சுக்கலாம், கவுண்டர் டாப் மாதிரி இருக்குங்களா, ஐலண்ட் மாதிரி, அந்த மாதிரி வச்சுக்கலாம், உள்ளே வைக்கிற மாதிரின்னாங்க.
ம் ம்
சரி இருக்கட்டும், டூ இன் ஒன்று நல்லா தான் இருக்குது.
ம்
அதே மாதிரி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு சொன்னேன். இப்போ எதனா பொங்குச்சுனாப்பா
ம்
ம்
டக்குன்னு தரைக்கு வந்துடும், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் பாரு.
தரையில் வந்துடும். ரெண்டாவது அப்படி இல்லைன்னா இதுக்கு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க.
ம் ஆ டூ இன் ஒன்று
இப்போ பால் பொங்குச்சுன்னா இது மேலே வச்சுட்டா ம்
பர்னர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. பட்
ஆமாம்,
ஆமாம்.
இந்த ஸ்டீல் வந்து எல்லாமே ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான்.
நல்லா இருக்குது. ரொம்ப நாள் அம்மாவுக்கு மூணு, அது என்ன செய்வாங்கன்னு தெரியல, மூணு பர்னரில் ரெண்டு பர்னரில் செய்கிறதா மூணு செய்வாங்க. என்ன கொஞ்சம் குக்கிங் வந்து ஸ்பீடாக பண்ணுவாங்களாம்மா, டக்குன்னு மாற்றி வச்சிருவேன், டக்குன்னு இந்த பக்கம் வச்சிருவேன், நாங்கள் சமைக்கும் போது நீ டக்குன்னு வந்து டீ கேட்குற, அந்த நேரத்தில் நான் டீ வச்சுப்பேன், இப்படியெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லி மூணு.
அது அது ஆ கார் காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரும் வாங்கும்போது நமக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அது கரெக்டு. மெயின் இதுதான் சொல்கிறாங்க.
இப்போ ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு சாப்பாடு வைக்கிறதுனா சாப்பாடு வச்சுட்டு ஒரு பக்கம் பருப்பு இருக்குது, ஒரு பக்கம் பொரியல் பண்ணிடலாம், டக்கு டக்குன்னு ஆகிடும்.
ம் ம்
அது ஒரு இது. அதே மாதிரி இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை எப்பவுமே. நம்ம தெரிஞ்சு பல வருஷமா வந்து சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன ஸ்டவ் வச்சுன்னுக்குறோம்.
இது வந்து பெரிய பாத்திரம் வைக்கிறோம்ல, அந்த பாத்திரத்துக்கு அப்படியே இது மேலே வச்சுட்டு ஃபிட் பண்ணிவிட்டு இது இப்படி வரும்.
ஆமாம், எக்ஸ்ட்ராவும் வச்சுக்கலாம் போல்.
ஆமாம்.
ம் இன்னும் நல்லா பெருசாக ஏதாவது வைக்கணும்.
ம்
அவ்வளோதான்.
அப்படி பெருசாக வைக்கும் போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்டாண்டு வச்சுருந்தா தான் ஹைட்டு வந்து ஃப்ளேம் வந்து
ம் ஆமாம்,
இதில்
நல்லா வரும்.
எல்லாத்துக்குமே.
வந்து நான் தான் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டாண்டுக்குள்ளே.
ம்
இது எடுத்துகிட்டு வைக்க முடியாது.
ஆ
இந்த
ஓகே, அது மேலே
இது மேலே
ஸ்டாண்டுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி இதில் ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, நாலு ஹோல்ஸ்.
தான் வைக்கணும். ம் ம்
அதை பார்த்து கரெக்டாக அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்
அப்படி
இப்படி வச்சுட்டா இப்போ அது கிராஸ் ஆகும்.
வச்சு விடாது.
கொஞ்சம் ஃப்ளேம் ஹைட்டில் வந்து
ஆ ஆ
பெரிய பாத்திரம் வைக்கிறோம்ல, கொஞ்சம் பிரியாணி பாத்திரம் மாதிரி, அந்த மாதிரி பாத்திரம் வச்சா இது கரெக்டாக இருக்கும்.
பட்டுங்கிறதுக்காக, அதனால் அதுக்காக. இது நாப் வந்து ரொம்ப நார்மல், சூப்பர் சிம்பிள் பிளாஸ்டிக் தான் இதுவும்.
இது எப்படி இது இது ஆஃப் பண்ணுவோம்.
இதெல்லாமே நான் பார்த்தேம்மா, அந்த பாக்ஸில் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் பார்த்தேன். அவங்க அங்கே வச்சுருந்தாங்களே டெமோ, நல்லா ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டம் இல்லை.
ம் ஓ ம்
அம்மா கிட்ட கேட்டேன், ஆட்டோ இக்னிஷன் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன் நான்.
இது ஆணு
ஆ
ஆனால் ஆட்டோ இக்னிஷன்லாம் நமக்கு வேணாடா அப்படின்னாங்க. ஏன்னா ஆட்டோ இக்னிஷன் வந்து பேட்ரி மாற்றினா போதுமா அப்படி தான் போட்டிருப்பாங்க. பேட்ரி மாற்றிட்டு மறுபடியும் போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது இருந்தாலும் ஆஃப் பண்ணுறோமா ஆஃப் பண்ணலன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அது ரொம்ப ஈஸி தான். ஆன் பண்ணும்போது அந்த மாதிரி அது ஃப்ளேம் வந்து ஃபயர் ஆகும்.
டொக்கு டொக்குன்னு நம்ம அந்த மாதிரி
இல்லை எனக்கு எப்பயும் போல் எனக்கு இந்த மேனுவலே வாங்கி கொடுத்துரு, அதான் ஈஸி நாங்கள்.
நமக்கு போதும் இதுவே சமைக்கிறதுக்கு.
பட் ஆட்டோ இக்னிஷனில் ரெண்டுமே நம்ம பண்ணலாம்.
ம்
அது அதை வச்சியும் பண்ணலாம். நம்ம நார்மலாக நீ லைட்டர் வச்சு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாமா.
இது இதுவே இதுவே நமக்கு வந்து பல நாள் கனவு.
சரிம்மா, ஃபைனலாக இது வாங்கியாச்சு.
அப்புறம் அதுக்கு மேலே எதுக்கு, போதும்.
ம்
நம்ம நம்முடைய வீட்டுக்கு நம்ம கிச்சனுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்.
இங்கே பார், உனக்கு பாரு, இது ஆனு.
ம்
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் மாதிரி தான், எல்லாம் என்னவோ அதே தான்.
எல்லாம் அதே தான். இது தெரியுது, ஈஸியாக தான்.
ம். சரி, ஃபிட் பண்ணிடலாங்களாம்மா?
இதான் கீழே வந்து ரெண்டு வருஷமா யூஸ் பண்ணுது.
ஆ
ஃபிட் பண்ணி ஒரு பால் காய்ச்சிடலாமா?
போய் நல்லா தொடச்சிட்டு அங்கே வந்து இதெல்லாம் வந்து தொடச்சி வச்சிட்டேன்.
ம். ம்.
கோலம் போட்டு இதை அப்பா தொடச்சிட்டு, அப்பா எப்பவுமே பொட்டு வைப்பார். மூணு பொட்டுலாம் வேணாம், ஒரே பொட்டு போதும்.
மூணு
எல்லாத்துக்கும் பீரோலேருந்து கட்டிலேருந்து மிஷின்லேருந்து வச்சு மூணு மூணு நீட்டாக வச்சுட்டு எல்லாம் மஞ்சள் குங்குமம் தான் அடையாளம் அப்படியே இருக்குது.
மூணு மூணு ம்.
அதனால் ஒரே ஒரு பொட்டு மட்டும் இவர் தான் வைப்பார். இது நீட்டாக நீங்கள் தண்ணி போட்டு தொடச்சிட்டு
ம்.
சரி,
இதெல்லாம் தொடச்சி வச்சுடுங்க. நான் போய் கோலம் போட்டுறேன்.
இது கிளாஸ் தான்மா கொடுத்துருக்காங்க இது.
நம்ம வாங்குற
பழசு வீட்டில் இருக்குது, அதே தான்டா.
ஆ, அதே தான்.
அதே தான் அதே தான்
பழைய விடியம்லேயும் அதே தான் இருந்தது.
இதே கம்பெனி தான் வாங்குனது.
ஆமாம்.
அது வந்து எப்போ ஒரு
ஸோ அதனாலே நாங்கள் நாங்கள் ப்ரெஸ்டீஜ் பார்த்தோம், மற்றதையும் பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம்.
எங்கே கொடுத்துருக்கேன் பாரு.
இருந்தாலும் சரி ஆல்ரெடி வச்சிருந்த பிராண்ட்லேயே போயிடும், எதுக்கு ரொம்ப பன்னெண்டு வருஷமாக இருக்கு.
அது பன்னெண்டு வருஷம் ஆச்சு சேலத்தில் வாங்கி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றுமே ஆகலை, நல்லா உழைச்சிது.
சரி, அதனால் நாங்கள் எங்களுடைய ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இதை வாங்கிட்டோம்.
ஆ ஆமாம்,
ஆனால் நிறைய பார்த்தோம், நல்லா இருந்துச்சு எல்லாமே.
Life time warranty on glass.
நிறைய இருந்தது, நல்லா இருந்தது.
ம்.
ஆனால் ரேட் எல்லாம் பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், பதினெட்டாயிரம் அப்படி இருந்தது. ஆனால் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு இது வந்து சூப்பராக இருக்கு.
இதோட விலை வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம வாங்கினது.
இதுலேயே ஆட்டோ இக்னிஷன் இருந்தது. மேலே ஒரு ஐநூறுரூவாவோ எழுநூறுவாவோ போடும். ஆஹா, எட்டாயிரத்தி இரநூறு சில்லற, ஆயிரரூவா அதிகமாக இருந்தது.
ஆமாம், அது எட்டாயிரத்தி சில்லற.
நமக்கு மேனுவலே போதுங்கிறதுனால மேனுவல் வாங்கிட்டோம்.
இதே இது கம்பெனி தான் அதுவும், இதே இதுதான்.
எல்லாம் ஒரே கம்பெனி தான்.
ஆமாம், அந்த இது மட்டும் தான் வேறு.
ஆமாம். சரி வாங்கம்மா, நீங்கள் உங்களுடைய கிச்சனுக்குள்ளே வாங்க. பழைய ஸ்டவ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா எடுத்து பேக் பண்ணி வைக்கிற மாதிரி எடுத்து வச்சிட்டாங்க.
இப்போ நம்ம கோலம் போட்டு அரிசி மாவில் போடலாம் தான் நினச்சோம். திடீர்னு வீடியோ எடுக்கணுன்றதுனால சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குது, எப்பவுமே வந்து தொடச்சிட்டு கோலம் போட்டு விட்டுருவோம். சரி புதுசாக வைக்கிறதுனால டக்கு டக்குன்னு காலையிலேயே எடுக்கணுமா அப்படின்னா, அதனால் அரிசி ஊற வச்சு அரைச்செல்லாம் பண்ண முடியாதனால நம்ம கோலம் மாவுலேயே கோலம் போட்டுடலாம்.
வெயிட்டாப்பா?
Weight weight ஜாஸ்தி.
நல்ல வெயிட்டா? ஆ. ம்.
இடம் தான் ரொம்ப அழகாக இருக்குல்ல.
அம்மா நல்லா இருக்குமாண்ணா.
இடம் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. அது சின்னதாக இருந்தது, பின்னாடி பேக்கில் நிறைய கேப் இருந்தது.
ஆள் முன்னாடி நிறைய இடம் இருந்தது.
ஆ, இப்போ கேப் இல்லை, கேப் இல்லை, கரெக்டாக இருக்குது.
அதே மாதிரி கொஞ்சம் அகலம்தான்.
கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் பெருசு.
மா பெருசுதாம்மா, கொஞ்சம் இடம் இல்லாமல் போச்சு.
அங்கே வச்சு நம்ம மாவெல்லாம் அரைக்க செய்யறது கரெக்டாக இருக்கும்.
இப்போ இன்னும் தள்ளிப்பீங்களா நீங்கள் இந்த இடத்துல எப்படியும்?
எங்கே தள்ளி
ஆ ஓகே.
தள்ளிக்கலாம் தள்ளிக்கலாம்.
ஓ, இப்போ சென்டர் பார்த்து எப்படிம்மா என்ன அளவு என்ன அளந்து போனியா? கரெக்டாக இந்த பக்கம் அந்த பக்கம் கோலம் கரெக்டாக உட்காந்துட்டு வச்சிருக்க.
கோலம் போட்டு.
நல்லா சூப்பராக வச்சுட்டாங்க. நீங்கள் ஆரம்பிங்க. மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கிறோமா, குங்குமம் மஞ்சள். ஏ சூப்பர்.
ஏன்னா நம்ம நம்மளுடைய இதுதானே சமையல் கட்டு.
ஐயோ இவங்க அக்க போகிறதாங்க.
நம்ம இல்லடா சமையல்லே சமையல்லே ச கட்டில் இருக்கிறவங்க தான் அது வந்து பயம் பக்தியா இதுதான் கடைசி வரைக்கும் நமக்கு
நம்ம வேலையை இல்லைடா, நம்ம தானே பண்ணணும் அதை.
ஆனால் நல்லா வீடியோக்கு பார்வையாக இருக்குமா, அகலமாகுதுமா.
நல்லா சமைக்கிறதுக்கு நல்லா இருந்தால் போதும், பார்வையாக இருக்குமோ இல்லையோ.
இங்கே பாருங்க, நல்லா பார்வையாக இருக்குது உங்களுக்கு அங்கே ஸ்டவ்வோட நிற்கும் போது.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பால் காய வச்சிடலாங்க.
அவ்வளோதான், சிம்பிள் டிஷ்ஷு, சிம்பிள் ரெசிபி.
ஆமாம்
ஒரு கிளாஸ் பாலோட முடிஞ்சுது.
ஆமாம்,
அது பெரிய பர்னரு.
ஆமாம்மா.
சீக்கிரமாக
சரிம்மா, இது வாங்கியாச்சுல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சி பிடிச்சிக்குதான்னு கேட்கறத விட ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்கினதுடா.
எனக்கு பிடிச்சிருக்கு. அது அங்கேயே நாங்கள் உங்ககிட்ட கேட்டு தான் வாங்கினோம், இந்த டிசைன் உனக்கு பிடிச்சிருக்காமான்னு.
எனக்கு என்ன ஒரு இது தெரியுமாடா, இப்படி பண்ணி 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 ஆதி காலத்துலேருந்து இங்கே ஓப்பன் பண்ணி பண்ணியே பழக்கம் இதா இப்போ இப்படி பண்ணுறது.
ஆ ஆ சேம் கான்செப்ட்டு மேலே.
இப்போ இது வந்து கொஞ்சம்
நான் யோசித்தேன், பாத்திரம் எதனா வச்சு பண்ணுறதுக்கு ஓகேவாமான்னு கேட்டேன். எல்லாம் ஒன்று தானே அப்படின்ட்டாங்க.
எல்லாம் ஓகே தான், க்ளீன் பண்ணுறது நல்லா இருக்கும் இது.
ஆமாம்,
ரெண்டாவது இப்படி பண்ணுறது கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல, அது எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது.
புதுசாக இருக்குது. ஆமாம்,
அது மெயின் நம்ம ஸ்டவ்வு அது.
எனக்கு உள்ளே போனோடனே இந்த டிசைன் ஆல்ரெடி நெட்லேயும் நான் ஃப்ளிப்கார்ட்லேயும் பார்த்து வச்சுருந்தேம்மா. இந்த டி- இந்த டிசைனு விடியமில் இந்த டிசைன் போயிடும்.
ம் ம்
ப்ரெஸ்டீஜில் வேறு ஒரு டிசைன் பார்த்தேன். அப்புறமா இன்னொரு ரெண்டு மூணு பிராண்டுங்களையும் பார்த்தேன் நான்.
ம்
அதில் ஒவ்வொரு மா கம்பெனிலையும் ஒவ்வொரு மாடல் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் இன்னும் எல்லாமே இந்த மூணு பர்னர் போயிட்டாலே அந்த ஏழாயிரம் அப்படியே மெயின்டைன் ஆகுது. ஏழாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் எவ்வளோ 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 இருக்குது.
பால் பொங்கிடுச்சுங்க, பால் பொங்கிடுச்சு. கீழே போவானா புது ஸ்டவ் இல்லை, அதனால வேணாம். பால் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர்மா, பொங்க வேணான்ட்டு பொங்க விட்டீங்க பார்த்தீங்களா?
பொங்கிடுச்சு, ஆஃப் பண்ணுறதுக்குள்ள பொங்கிடுச்சு. நான் பால் குண்டான எடுத்துருக்கணும். சரி, பால் பொங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, பொங்கலாமா அதான்.
ம், சமாளிக்கிறது எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க. பொங்க விடக்கூடாதுன்னுங்கிறாங்க, பொங்கிட்டாங்க. சரிம்மா, அதுதாம்மா இது வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க மக்களே. அப்புறம் கடையிலையும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இல்லை இதை விட நல்ல பிராண்டுங்க வேறு ஏதாவது பிராண்ட் இருந்தாலும் போய் வாங்கிக்கங்க.
ஆ வாங்கிக்க.
ஏன்னா ஏ- ஏன்னா ஏழாயிரரூவா கொடுத்து வாங்குறோம். அதனால் உங்களுக்கு பிடிச்ச பிராண்டில் நீங்கள் போய் வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
எனக்கு இது பிடிச்சிருந்ததுனால அம்மாவுக்கு வாங்கிட்டதை.
நான் பார்த்துட்டே தான் வந்தேன்.
என்னம்மா,
என் பையனுக்கு பிடிச்சது, மா இது நல்லா இருக்கு, பிடிச்சிக்குது, இதெல்லாம் பார்த்து ஆரஞ்சு கலர் நல்லா லுக்காக தெரிஞ்சுக்குள்ள பிடிச்சிச்சு மாதிரி தானே.
சிம்பிளாக இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமாம்.
கவர் பண்ணாமல் ஃபுல்லாக நல்லா பார்க்க நல்லா இருந்தது.
அப்புறம் இன்னொன்று இந்த ஓப்பன் பண்ணுற மாதிரிலாம் இருந்தது, அதெல்லாம் பிடிக்கல நமக்கு, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓப்பன்
ம்,
அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டம் அது.
பண்ணிட்டா கிளீன். இல்லை இல்லை, அதுதான் ஈஸின்றாரு.
அதுதான் ஈஸிங்கிறாங்க.
ஓஹோ.
ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே
அப்படி எடுத்து விட்டு கீழே பொங்கி கீழே போகாது உங்களுக்கு, மேலேயே நின்றுடும்.
ம்.
கேஸ்லயே இருக்கும், தொடங்கி நல்லா இருந்தது. ஆனால் அது இருந்தாலும் அது ஏதோ கனமாக ஹைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருந்தது.
ஈஸியாக இருந்துச்சு. பார்க்கோனே ஒரு ஃபர்ஸ்ட் லுக் பிடிக்கும்ல, அந்த மாதிரி.
சிம்பிளாக இருந்தது. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண பிராண்டு தான், நல்லா உழைச்சிது எங்களுக்கு. அதனால சரி இந்த மாதிரியே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம் நாங்கள்.
உங்களுக்கு என்ன பிடிக்குமோ இப்போ வாங்கிக்கங்க.
வாங்கிட்டோங்க.
அந்த ப்ரைஸை பார்த்து உங்களுக்கு எந்த பிராண்ட்னாலும் வாங்கிக்கங்க.
Vidiem air plus
ஆனால் ச ஆ
இதோட மாடல் வந்து ஆமாம்,
கீழே போட்டிருக்கேன் பாரு, vidiem air plus.
S, இந்த டைப்பில் இந்த மாடலில் இந்த மூணு பர்னரில் இந்த மாடல் ஒரு மாதிரி இருக்குது.
நம்ம
இந்த மாதிரி இருக்க மாதிரி சேம் இதே மூணு பர்னரில் ஃபுல்லாக கவர் ஆன மாதிரி இருக்குது.
ம்
ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் இருந்ததுனால ஈஸியாக இருந்துச்சு.
நமக்கு இது பிடிச்சது, நம்ம வாங்கிட்டோம்.
சரி, சூப்பராக இருக்குது.
ஓகேம்மா,
ஓகே.
ஆ
எப்படி பால் காஞ்சிச்சு, பால் குடிச்சிருவோம், எடுத்து வடிகட்டிடுங்க.
நம்ம அதாவது கிச்சனுக்குள்ளே இருக்கிற நமக்கெல்லாம் வந்து நமக்கு என்ன பிடிக்குதோ, நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி வசதியாக நம்ம வாங்கிட்டாதான். நம்ம இப்போ வந்து பாருங்க, எனக்கு பிடிக்காத ஒரு மாடல் வாங்கி வந்ததுதான் என்னடா இந்த மாதிரி வாங்கி வந்துட்டா கஷ்டமாக இருக்குது, கழுவ தொடங்கி கொஞ்சம் சலிப்பாக இருக்கும். சலிப்பு இல்லாமல் சந்தோஷமாக சமைச்சாதான் சமையலும் டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் சூப்பராக இருக்கும்.
பார்க்குறோம்மா, உங்கள் சந்தோஷத்தில் இன்னும் எவ்வளோ ரெசிபி செய்கிறீங்க
ஆமாம்,
ஏய், இது ஏதோ ரஜினி படம் பேட்டிலேயே ஏதோ ஒரு படத்துல சொல்ற மாதிரி இருக்குது.
நானும் பார்க்குறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான்
ஆமாம்,
லவ் பண்ணி சமைக்கணும் அப்படின்னு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எப்பவுமே நான் சமையல் பக்கம் வந்தால் விரும்பி தான் நான் வந்து எல்லாமே சமைப்பேன்.
இல்ல, அதுவும் கரெக்ட் அவர் சொல்றதும்.
நான் சாப்பிட்றவங்களுக்கு சமைச்சு போட்டே இருக்கணும்னு தான் எனக்கு தோணும். எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டவ் வாங்கிட்டேன்.
மூணு பர்னர்.
நீங்களாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மாடல்லாம் வாங்கியிருந்தா எப்படி இருக்குது, யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ரெண்டு வகையான கொழுக்கட்டை பார்க்கலாம்.
இப்ப நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், புது ஸ்டவ் வாங்கி கொடுத்துறான் பையன், அதுக்கேற்ற மாதிரி நல்ல லவ்வோட சமைச்சிக்கோ, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ ம் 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 லவ்வோடு சமைச்சிக்கணும்.